இங்கதான் இருக்கு.
அப்புறம் ஏன் இவ்வளோ நேரம் தேடினேன், இங்கே தான் இருக்குன்ட்டு.
ஆமா.
Two three
இல்ல வரலமா.
வரும், வந்துருச்சு வந்துருச்சு. இந்த லெட்டர் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நம்ம பத்திரமா வந்து எடுத்து வைக்கணும். வா, ஒன் மில்லியன் லட்சம் வந்து டெமோ கிளாஸ் காட்ட போகிறோம்.
நான் கோல்டு
போன வாட்டி வாங்கினதுக்கும் இந்த வாட்டி வாங்கினதுக்கும் வித்தியாசம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் போன வாட்டி வந்து கவிஜய்க்கு வாங்கினது. இது இந்த வாட்டி லட்ச சுஜனுக்கு. அதோட தம்பி மாதிரி இருக்கா இது, இது இதோட தங்கச்சி மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா, என்ன ஹாப்பி நியூஸ் உனக்கு தெரியுமா?
ஹாப்பி நியூஸ். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
என்னது சொல்லு, உனக்கு என்ன தெரியும்?
கோல்டு பட்டன் வந்திருக்கு. லட்ச சூசில் வந்து silver பட்டனும் கோல்டு பட்டனும் வந்திருக்கு.
ஆமா, நம்ம லட்ச சுஜன் இன்னொரு சேனல்ல கோல்டு பட்டனும் silver பட்டனும் ஒன்னாவே வந்துருச்சு. அதனால தான் அவங்களுக்கு வந்து ட்ரீட் கொடுக்கறது விதமாக சமோசா வாங்கி கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டாங்க. இதோ டான்ஸ் எல்லாம் போடுவாங்க.
இல்ல இல்ல இல்ல, அடுத்தது வந்து பிரியாணி
வயிறு ரொம்ப இருக்காது. எப்பா வேணாம்ப்பா, வன்முறையை கையாள கூடாதுப்பா, தயவு செய்து உட்காந்துரு.
பிரியாணி பிரியாணி. அம்மா பொம்மை, அம்மா பொம்மை, அம்மா பொம்மை.
ஆ ஐயோ, குழந்தைக்கு ரொம்ப குஷி ஆயிட்டதுனால அப்படி ஆயிட்டாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வெற்றி குறி போடணுன்ற விதமாக கன்னத்தில் வந்து ஹார்ட் போட்டுக்கினாங்க ரெண்டு.
எப்பா
லிப்ஸ்டிக்ல கொஞ்சோண்டு மீந்து போச்சுன்னு சொன்னேன். சரி ஹார்ட் போட்டு விடுன்னு சொன்னாங்க, போட்டு விட்டாச்சு. அதான் அப்படியே சொன்னேன், சுஜனுக்கும் வந்து இங்கே ஆட்டு போட்டேன், இங்கே வந்து அப்படியே வாயில லிப்ஸ்டிக் போடுறேன்னு சொன்னேன். சுஜனுக்கு வேணாமா, லட்சுக்கு நீ எங்கே போட்டாலும் ஓகே அப்படின்ட்டாங்க. இந்த ஆட்டு கொஞ்சம் குண்டாகுது, இந்த ஆட்டு கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது.
ஒல்லியா இருக்க.
இப்போ வந்து நம்மளோட ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து இவ்வளோ வருஷமாக நிறைய பேர் உழைக்கிறாங்க, நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, அவங்கள கூட வாங்க முடியல. ஆனால் நம்ம வந்து ஆனால் இந்த லட்ச சுஜனில் வந்து உடனுக்குடன் வந்து ரெண்டுமே சேர்ந்து வந்துருச்சு.
Lachu Sujan, why were you?
என்ன ஒரு விஷயம்னா, silver பட்டன் லேட்டாக தான் நாங்கள் அப்டேட் பண்ணோம். அதனால் வந்து ரெண்டுமே ஒன்றா வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் நம்ம லட்ச சுஜன்ற அந்த ராசியான பேருக்கு வந்திருக்கு இல்லைப்பா?
ஓகே.
எதுக்கு ஓகே சொல்கிறேனே தெரியாமல் சொல்லிருக்காங்க குழந்தை. சரி ஓகே, இப்போ வந்து silver பட்டன் வந்து குட்டியாக இருக்கிறதுனால நம்ம சுஜனுக்கும், கோல்டு பட்டன் வந்து பெருசாக இருக்கிறதுனால நம்ம லட்சுக்கும் கொடுத்துட்டோம். அவங்க தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வாட்டி வரும்போது கோல்டு பட்டனும் silver பட்டனும் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. பார்க்கும் போதே ஒரே மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தது. இது உண்மையிலேயே silver பட்டன் தானா, இதில் என்னன்னே எங்களுக்கு ஒன்றும் புரியல.
இப்போ என்னன்னா கூட்டி,
அந்த அளவுக்கு ரொம்ப குட்டியாக்கிட்டாங்க.
ஆனா இது வந்து silver பட்ட மாதிரி இருக்கு.
இதில் இருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கிரியேட்டர்ஸ் வந்துட்டே இருக்காங்க.
நான் பிரிக்கிறேன்.
அவங்களால வந்து அவ்வளோ பெரிய சைஸ் கொடுக்க முடியல, அதனால சின்னதாக்கிட்டே வராங்கன்றது நம்மளுக்கு தெரியுது. நம்மளுக்கு வந்து நம்ம கூட நிறைய கிரியேட்டர்ஸ்லாம் வராங்க. பிரிங்க பிரிங்க.
ஃபர்ஸ்ட் சுஜன் சிசரை கொடுத்து பிரிக்க சொல்லுங்க.
இங்க தான் இருக்கு.
அப்புறம் ஏன் இவ்வளோ நேரம் தேடினேன், இங்கே தான் இருக்குன்ட்டு.
ஆமா.
என்னடா இது, ஒருவேளை குழந்தைங்க சேனல்ல மாற்றி கொடுத்துட்டாங்களோ? உண்மையிலேயே பிரிக்கலாமா? இந்த சுஜன், லட்சு சுஜன் ஒன்ல.
ம் புரியுது.
இருடா கொஞ்ச நேரம், அங்க கேமராக்கு காட்டலாம். Lachu Sujan one lakh subscribers. ஏ சூப்பர். ஆனால் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு, ரொம்ப சின்னதாக இருக்குன்ட்டு.
இப்போ நான் ஏன்
பரவாயில்ல, ஆனால் வாங்கிட்டோம்.
Why are you?
வை ஓயுவா யூடியூபே முழுசாக படிக்க மாட்டேன், உட்காருங்க. ஆ இதுக்கு வந்து அந்த லெட்டர் நம்ம அந்த கோல்டு இதுக்கான ஒரு இதுவும் கொடுத்துட்டாங்க. ஓகே, இது வந்து முடிஞ்சாச்சு.
L
அவரே ரசிச்சுக்கிறாரு.
And like and like YouTube YouTube channel.
இப்போ வந்து நம்ம லட்சுமா வந்து Lachu வந்து பிக் பாஸ்ல இருக்கிற Sachana மாதிரி அவசரம் லட்சுக்கு. இதை முடிச்சுட்டு வருவோம்லாம் கிடையாது, எங்கே அதை நான் பிரிச்சிட போறணுன்ற இது, அதனால தான் வேக வேகமாக. ஓகே, நம்ம silver பட்டன் பிரிச்சாச்சு.
அம்மா பிரிச்சிருவாங்கல்ல, அதுக்குள்ளே நம்ம பிரிச்சிடணும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பிரிச்சிடணும், பிரிச்சிருங்க. இப்படிலாம் இட கூடமாக வெட்டினீங்கன்னா எங்கேயாவது வெட்டிப்பீங்க. டேப் மட்டும் வெட்டி தர, டேப் மட்டும் வெட்டி தர இருங்க.
ஆமாண்ணா.
ஐயோ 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 ஐயோ.
ஹாய்
சுஜனை இன்ட்ரெஸ்டாக பேச சொன்னா ஹாய்,
ஹாய் ஹாய்.
அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஹாய் தான் இன்ட்ரெஸ்ட்.
அதுக்குள்ளே இப்போ நான் பிரிக்க இப்போ நான்
One two three
இல்ல வரலம்மா.
வரும், வந்துருச்சு வந்துருச்சு. இந்த லெட்டர் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நம்ம பத்திரமா வந்து எடுத்து வைக்கணும். Wow, one million Lachu Sujan gold button. Okay, எடுமா
Silver button.
இல்லம்மா?
இப்போ பிரிக்க போறோம் நம்ம கோல்டு பட்டன்.
ஏ சூப்பர் சூப்பர்.
என்ன silver பட்டன் சைஸ் இருக்கு இருக்கு.
ஆமாம், போன வாட்டி வந்து silver பட்டன் இந்த சைஸில் இருந்தது, கோல்டு பட்டன் பெருசாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி கோல்டு பட்டனே இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் silver பட்டன் தான் கொஞ்சம் மோசம்.
சாம்பிள் வச்சு காமிங்க. கோல்டு பட்டனும் அதை வச்சு காமிங்க.
வச்சு காமிச்சிடலாமா? கோல்டு பட்டன் இரு இரு இரு, silver பட்டன் எடுத்துக்கலாம்,
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏன்னா கோல்டு பட்டன் போதும்.
ரெண்டுமே எடுத்து காமிச்சிடலாம். நியாயத்துக்கு குட்டியாக இருக்கே, எப்படி இது?
ஆனா நான் கோல்டு பட்டன் வைக்கிறேன்.
வந்து இப்போ வந்து என்ன பண்ண போற?
இப்போ வந்து டெமோ கிளாஸ் காட்ட போகிறோம்.
நான் கோல்டு பட்டன்.
போன வாட்டி வாங்கினதுக்கும் இந்த வாட்டி வாங்கினதுக்கும் வித்தியாசம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் போன வாட்டி வந்து கவிஜேக்கு வாங்கினது. இது இந்த வாட்டி லட்ச சுஜனுக்கு, அதோட தம்பி மாதிரி இருக்கான் இது. இது இதோட தங்கச்சி மாதிரி இருக்குது. வா, ஆ கரெக்டாக silver பட்டன் சைஸ் இது. கோல்டு பட்டன் பயங்கர பெருசாக இருந்தது, ஆனால் இந்த வாட்டி குட்டியாக கொடுத்துட்டாங்க. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டுமே நம்ம வாங்கியிருக்கோம், எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம வந்து இல்லாத சந்தோஷம், இல்லாத கஷ்டத்துக்கு நம்ம வருத்தப்படுறதை விட இருக்கிற சந்தோஷத்தை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம்.
நான் இந்த தாமா இந்த தாமா இது எனக்குடுமா.
ஓகே, ஆ வாங்க வாங்க நம்ம இடத்துக்கே போயிடலாம், உட்காந்து பேசலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தோம், அதே மாதிரி இருக்கிற சந்தோஷத்தையும் நம்ம பார்த்தாச்சு.
அம்மா
சொல்லுமா.
இல்ல, எல்லாரும் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கமெண்ட் பண்ணிக்கிறதுக்கு லைக்
நன்றி.
நன்றி
லட்சு சுஜனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சுஜனுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப
நன்றி.
நன்றி. லட்சு ரொம்ப அழகாக சொ நீ இன்னொரு வாட்டி சொல்லு.
Thank you. நன்றி. Thank you.
ஆஹா, ஃபுல்லாக சொல்லு.
நன்றி.
ஆஹா, லட்ச சுஜன் சேனலுக்கு
லச்சு சுஜன் சேனலுக்கு ரொம்ப thank you.
டே டே பா லட்ச சுஜன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.
சரி, இது வந்து உங்கள் சேனலுக்கு வந்த சில்வர் பட்டனா? இனிமே வந்து இது பத்திரமா உங்கள் உங்கள் பொறுப்பு. இது எங்கே மாட்டுவீங்க?
ஆ, அது பக்கத்துல.
பக்கத்துலேயே மாட்டிடுவீங்களா? சரி உட்காருங்க. இப்போ ஏன் எழுந்து போனீங்க?
நான் இல்லையே.
வீடியோ என்ன முடியல, உட்காருங்க. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும், உட்காருங்க.
ஓகே.
என்ன கேட்கணுமா? சரி, இவங்ககிட்ட ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்கலாம், அதுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்களா? இப்போ வந்து சுஜன் கிட்டேயும் லட்சுக்கிட்டேயும் ஒரு கொஸ்டின். சுஜன் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட ஆரம்பிக்கலாம்? சுஜன் வந்து குட்டி பையன்றதால அவங்ககிட்ட ஆரம்பிக்கலாமா?
ஆஹா, ஆமா.
சரி, அக்கா கிட்ட ஃபர்ஸ்ட் அவங்க தான். லட்சு, அப்பாவுக்கு பிடிச்ச சாப்பாடு எது?
தக்காளி.
தக்காளி சாதம் இல்ல இல்ல இல்ல, எனக்கே பிடிக்கும், எனக்கே பிடிக்கும்,
அவன் சொல்லிட்டான். நீ ஏன் இவ்வளோ ஆக்சுவலாக வந்து இவங்க தான் செல்லம் அப்பாவுக்கு, ஆனால் சொன்னது இவன். தக்காளி சாதம் பிடிக்கணும் உனக்கு எப்படி தெரியும்?
நான் டெய்லியும் தக்காளி சாதம் தான் அப்போ பிடிக்கும்.
எனக்கும் தெரியும்.
டேய் போட வெங்காயம் முடிஞ்சு. சரி, இப்போ வந்து சரி
ஆஹா, டெய்லியும் ஆஹா டெய்லி டெய்லியும் தக்காளி சாதம் தானே கட்டுவேன்.
நானா வேற எதுவும் நான் கட்டுறதே கிடையாது. அப்போ என்ன சாப்பிட்ற இன்னைக்கு?
ஆ, லெமன் சாதம் கட்டுவேன், தயிர் சாதம், ஆ லெமன் சாதம், லெமன்
என்ன சாதம் கட்டினேன் இன்னைக்கு? என்ன சாதம்? அது புளி சாதம்டா, லெமன் சாதம் இல்லை. அது கூட தெரியாமல் சாப்பிட்டுறா.
புளி சாதம், புளி சாதம், அப்பளம்,
சரி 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 சரி. ஆ, ரெண்டாவது கொஸ்டின், அம்மாவுக்கு பிடிச்ச சாப்பாடு எது?
தயிர் சாதம்.
தயிர் சாதம்.
வா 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 வா, பார்த்தீங்களா ரெண்டு பேருமே வேற லெவல். ஓகே, இப்போ வந்து அப்பாவுக்கு பிடிச்ச நடிகர் யாரு? ஹீரோ ஹீரோ யாரு?
நடிகர்
நடிகர்
ஹீரோ ஹீரோ யாரு?
ஐயோ பிடிக்குமே. ஐயோ மறந்துட்டேனே ஐயோ ஒரு நாள் சொன்னாரு.
யாரு?
அருண்.
அருணா?
விஜய்.
ஆ ஆ
விஜய்.
பிடிக்காது பிடிக்காது. தப்பு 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 தப்பு.
தலை.
தலையும் பிடிக்காது.
தளபதி.
டேய், அவதான் விஜய் சொன்னால தளபதின்ற.
எனக்கு தெரியலமா.
பிட்டடிக்கிறாங்க பிட்டடிக்கிறாங்க, அங்கேருந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் இங்கே ஒத்துக்கப்படாது, ஒத்துக்கப்படாது.
இல்ல அண்ணா.
தளபதி.
சரி ஓகே, ரெண்டு பேருமே இந்த இந்த அவுட்டு அவுட்டு, மார்க் கிடையாது, மார்க் கிடையாது. அப்பாவுக்கு பிடிக்காது. சரி, அம்மாவுக்கு பிடிச்சது ஹீரோவே கிடையாது.
அஜி. அஜி.
அதனால தெரியும். அஜிலாம் என்னடா நீ வேற ரஜினின்னு சொன்னாங்கடா.
அஜி. அஜி.
அவங்க ரஜினின்னு சொல்லி கொடுக்குற இவரு அஜி அஜி
அர்ஜுன்.
அர்ஜுன் அர்ஜுன்
நீங்கிறாரு. சரி ஓகே, ரெண்டு கொஸ்டின் கேட்டேன். ரெண்டுத்துல வந்து ரெண்டாவது கொஸ்டின் மட்டும் தான் கரெக்டாக சொன்னாங்க. அம்மாவுக்கு பிடிச்சது மட்டும் தான், அப்பாவுக்கு பிடிச்சதும் கரெக்டாக சொல்லிட்டாங்க.
வேற
சரி ஓகே, இப்போ வந்து குழந்தைங்க வந்து இந்த அளவுக்கு நம்மளை புரிஞ்சிருக்கிறதே பெரிய விஷயம்.
அம்மா இப்போ அம்மா அம்மா
இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக நாங்கள் ஒரு டாஸ்க் பண்ணலான்னு இருக்கோம்.
ஆமா, இப்போ எங்களுக்கு பிடிச்சது சொல்லுமா.
ஏன்னா
ஆ
ஓகே கேளுங்க,
ஓகே, எனக்கு எனக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் என்ன?
உனக்கு பிடிச்சதா? ஸ்ட்ராபெரி,
ஓகே, சுஜனுக்கு பிடிச்சது
சீதாப்பழம்.
சீத்தாப்பழம்.
சீதாப்பழம் இல்ல,
ஆ சொல்லு, யோசிச்சு வேற ஏதாவது சொல்லுவான்.
பைனாப்பிள்.
டேய் ஏன்டா அப்படி போய் சொல்ற?
பைனாப்பிள். ஆ பைனாப்பிள்.
பைனாப்பிள் பிடிக்காது.
ஓகே.
பைனாப்பிள் சரி, பைனாப்பிள் எப்படி இருக்கும் அதை முதல்ல சொல்லு.
நல்லா இருக்கு
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
பார்க்கறதுக்கு.
ஆ
Yellow colour.
என்ன கலர் இருக்கு?
Yellow colour.
Yellow கலர்லலாம் இருக்காது.
Yellow colour.
சரி ஓகே, எல்லோ கலர் ஓகே.
ஆமா. அம்மா
எனக்கு
ஓ, இவன் ரொம்ப கிரிமினலாக கொஸ்டின் கேட்குறான்.
அம்மா அம்மா அம்மா.
சரி சரி சரி, இல்ல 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 இல்ல, இதுக்கப்புறம் வந்து அடுத்த வீடியோல நான் பார்க்குறேன். Bye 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 bye.
எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச வாழைப்பழம்.
எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச எனக்கு
அவனே சொல்லிட்டான் எனக்கு பைனாப்பிள் எப்படி உனக்கு பிடிச்ச
எனக்கு எனக்கு ரெண்டு சாப்பாடு பிடிக்கும். என்ன சாப்பாடு சொல்லுமா?
எனக்கு ஆ தயிர் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம்.
பாயிண்ட்.
தப்பு.
அது கறி குழம்பு ரசம். ஆனா ரசம் சொல்லிட்டா
நீ இரு, நீ தயிர் சாதம் சாப்பிட மாட்டியா? நீ எல்லாம் சாப்பிடு, எதையாவது ஒன்று சாப்பிட, எல்லாமே சாப்பிட்றே.
இல்ல இல்ல, என்கிட்ட எனக்கு நாலு நாலு விதம் இருக்கு.
ஐயோ சரி சரி இரு,
அம்மா எனக்கு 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 அம்மா அம்மா எனக்கு அம்மா
தக்காளி சாதம், அப்புறம் கறி குழம்பு, அப்புறம் ரசம்.
பாய்.
அம்மா
சொல்றா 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 சொல்றா.
பத்து சாப்பாடு பிடிக்கும்.
உனக்கா?
ம்
தக்காளி சாதம், தயிர் சாதம்,
நீ என்ன சாப்பிடுவேன்னு சொன்னாதானே முதல்ல. பத்து சாப்பாடு பிடிக்குமா?
லெமன் சாதம், புளி சாதம், அப்பளம்.
ம் ம் அப்பளம் சாப்பாடுல வராது. இன்னைக்கு நான் சாப்பாடு காட்டினதெல்லாம் சொல்லணும்.
அப்பளம் வரும் வரும்.
வருமா? சரி அப்பளம் அப்புறம் நீ அப்புறம் சொல்லு.
அப்போ அதில் போட்டு இப்படி இருப்பான்.
பத்து சாப்பாடு சொன்னல.
கேரட்.
ம் பீன்ஸு, பீட்ரூட்டு, பாவக்காய், கோவக்காய்.
ஆ ஆமா ஆமா ஆமா. இந்த இது சாப்பாடு இல்லை, அது பொரியல்
தக்காளி சாதம், தக்காளி சாதம்.
பா பா டைம் ஆயிடுச்சுப்பா, டைம்.
பொரியல். அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா.